Hi friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இப்போ வெய்ய காலம் இல்லையா, நம்ம எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வத்த போட்டு வச்சிடணும். அங்கே பாருங்கள், வெண்டைக்காய் சீப்பாக விற்கிற டைமில் வாங்கி வத்த போடலாம். ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா தான் விற்கிது. இதை அரிஞ்சு நம்ம வத்த போட்டு வச்சிங்கன்னா மழை காலத்துக்குலாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெண்டைக்காயும் கோ கோவக்காயும் பாவக்காயும் செய்ய போகிறோம். இது யார் வீட்டில் நிறைய சில்ட்ரன்ஸ்லாம் சாப்பிட மாட்றாங்களோ அது மாதிரி காயை வாங்கி போட்டு வச்சுடுங்க. இப் எல்லாமே கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க நான் எப்படி அரியுதுன்னு சொல்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு கோவக்காயில் இந்த பார்ட்டும் இந்த பார்ட்டும் முனையும் வாலும் கட் பண்ணிவிட்டு நம்ம எப்பயுமே இதுமாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கணும். நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். வெண்டைக்காவும் இந்த தலையும் இந்த வாலும் கட் பண்ணிவிட்டு உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நார்மலாக குழம்புக்கு போடுவீங்கள்ல அது மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டுத்தையும் கட் பண்ணியாச்சு பாருங்கள். இப்படியே வச்சா காயறதுக்கு லேட்டாகும். அதனால் நான் துணியில் பாருங்கள், நல்ல துணியில் அழகாக இப்படி போட்டோம்னா கொஞ்ச நேரத்துலேயே காஞ்சிடும். அதனால தான். இங்கே பாருங்கள், பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, இதை ஒரு ஆவி காட்டி நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கசக்கும் இல்லையா பாவக்காய், அதனால் ஒரு ஆவி காட்டி எடுத்துக்கலாம். வாங்க பாருங்க, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த பாவக்காயை இதில் சேர்த்துடலாம். சும்மா ஒரு வேக்காடு வெந்தால் போதும், எடுத்துடலாம். இது வேகட்டும். இங்கே பாருங்கள், நம்ம வேக வச்ச பாவக்காய் ஓரளவுக்கு வெந்தால் போதும், ரொம்பலாம் வேகணும்னு இல்லை. அழகாக இதை ஒரு ஜ தண் தண்ணியை இருத்துட்டு இதுமாரி ஃபஸ்ட்டு கரண்டியால் எடுத்துக்கு இப்படி போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே எடுத்துக்கலாம். துணியில் எடுத்து இதுமாதிரி ஜல்லியில் வச்சு நம்ம தண்ணியை எடுத்துக்கலாம். இது மாதிரி ஊற்றிட்டோம்னா அது வடிஞ்சிடும். இதை அப்படியே வெயிலில் நம்ம காய வச்சிக்க வேண்டியது தான். இப்போ இங்கே பாருங்கள், காய் அரிஞ்சு ஒரு நாள் காய வச்சோம் இல்லைங்களா, ஒரு நாள் காஞ்சா போதும். இந்த இதில் வந்து கொஞ்சோண்டு தயிர் கொஞ்சோண்டு தயிர் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் கூட கொஞ்சோண்டு காரத்துக்கு மிளகா பொடி கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நைட்டு ஃபுல்லாக இதில் ஊறிச்சின்னா நீங்கள் வறுத்து ரசத்துக்கு சாம்பாருக்கெலாம் வறுத்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நைட்டு ஃபுல்லாக இது மாதிரி ஊறணும். ஊறினா தான் நல்லாயிருக்கும். நம்ம அப்படியேவும் சேர்த்து தயிர் சேர்த்து காய வைக்கலாம். இருந்தாலும் இது மாதிரி காய வச்சு நீங்கள் சேர்த்து ஊ இது மாதிரி ஊற வச்சு காய வச்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது மாதிரி பிளாஸ்டிக் பாத்திரத்தில் சேர்த்துக்குங்க. இது நைட்டு ஃபுல்லாக ஊறட்டும். ம் இது ஒரு வாரம் மூடி வச்சிடலாம் நம்ம. இங்கே பாருங்கள், அடுத்தது அதே பாத்திரத்துலேயே கோவக்காவும் கொஞ்சம் கா காஞ்சி இருக்குது. அதே பாத்திரத்துலேயே வச்சுட்டேன் நான். அதுலேயும் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இதுக்கும் மிளகா பொடி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு மொ தனி மிளகாய் தூள் தான் சேர்த்துக்கணும், குழம்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. விருப்பம் இருந்ததுன்னா இதுவும் கூட கொஞ்சோண்டு மிளகு ஜீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் அது சேர்க்கலை, இது மட்டுமே போதுமானது. நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஊறுச்சுன்னா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் தலை தலைன்னு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி தலை தலைன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்துலேயே வைக்கக்கூடாது. இதுமாரி பிளாஸ்டிக் பாத்திரத்தில் நைட்டு ஃபுல்லாக ஊறணும். இது இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். காலைல எடுத்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம பாவக்காய் காய வச்சோம் இல்லைங்களா, அது பாருங்கள் நல்லா காயலை, கொஞ்சம் சொத சொதன்னு இருக்குது. அவிச்சு காய வச்சது இல்லையா, அதனால் இது இப்போதைக்கு நம்ம தயிர் ஊற்ற தேவையில்ல. இது கொஞ்சம் நல்லா காயட்டும். இது அப்படியே காற்றுலேயே உணரட்டும். இங்கே பாருங்கள், நம்ம மூணு காய் வத்த போட்டோம் இல்லைங்களா. இங்கே பாருங்கள், கோவக்காய் சத்தம் கேட்குதா? அழகாக இது மாதிரி ஒரு மூணு நாள் காய வச்சாலே போதும், நல்லா காஞ்சிடும். இங்கே பாருங்கள் பாவக்காய், இங்கே பாருங்கள் வெண்டைக்காய். இப்போ இதை நான் பொரிச்சு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கிறேன், ஏன்னா கொஞ்சமாக வறுக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு உங்களுக்காக வறுத்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாவக்காயை போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் அது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து காட்டுறேன். பொரியுது பாருங்கள், எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்கும். இந்த பாவக்காயை நம்ம பொரிச்சும் சாப்பிட்லாம். நீங்கள் காரக்குழம்பு வைக்கிறது கூட இதை யூஸ் பண்ணிடலாம். சுட தண்ணி கொஞ்சம் வச்சு த அதில் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் பச பசன்னு ஆகிடும். காரக்குழம்பு இல்லாத டைமில் காரக்குழம்பு வச்சுக்கலாம் நம்ம. பாவக்காய் கிடைக்காத டைமில். இப்போ சுகர்காரங்கெல்லாம் இது மாதிரி வறுத்தும் சாப்பிட்லாம், குழம்பு வச்சும் சாப்பிட்லாம், தொட்டுக்க வச்சும் சாப்பிட்லாம். அது மாதிரி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சுட தண்ணியில் நம்ம வச்சிடணும். அடுத்தது வெண்டைக்காய் வத்தல்.
பசங்க காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா இது மாதிரி வத்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அப்பப்போ பொரிச்சு கொடுங்க. சிம்மில் வச்சு செய்யுங்க, இல்லைன்னா கருவிடும். எண்ணெய் காஞ்ச உடனே சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது கோவக்காய் வத்தை. பார்த்து செய்யுங்க, விதெல்லாம் இருக்குதுல்ல, அதனால் அது வெடிக்குது, வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இந்த வெயில் காலத்தில் இது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு இது மாதிரி போட்டு வச்சிங்கன்னா உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தும் கூட, நம்ம பசங்களுக்கும் கொடுக்கலாம். மழை டைமில் எந்த காயும் கிடைக்காது, விலையும் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மூணு காய் வத்தலும் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் இதுமாரி ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.